விருத்தாச்சலத்தில் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சுதந்திரத்தின் முக்கியத்துவம் குறித்து பொதுமக்களிடையே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் விருதாச்சலம் சட்டமன்ற உறுப்பினருமான எம் ஆர் ஆர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் இருசக்கர வாகனங்களில் தேசிய கொடியை கட்டியபடி பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம், வாழ்க இந்தியா, வளர்க இந்தியா என்ற முழக்கத்தோடு பொதுமக்களிடையே சுதந்திரம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. ஐயனார் கோவில் வீதியில் உள்ள காந்தி சிலையிலிருந்து புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக வந்து பாலக்கரை சந்திப்பில் உள்ள சட்டமேதை அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து ஜங்ஷன் சாலை வழியாக ஊர்வலமாக சென்று முன்னாள் முதல்வர் காமராஜ் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து இந்திய தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செய்தனர்.